வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காணும் பொங்கலையொட்டி திருச்சி முக்கொம்பு சுற்றுலா மையத்தில் குவிந்த பொதுமக்கள் குடும்பத்தினருடன் பொழுதை மகிழ்ச்சியாக கழித்தனர்.
இது திருச்சி முக்கொம்பூரில் நாங்கள் காணும் பொங்கல் விழா கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். காணும் பொங்கல் விழான்றது தமிழக விழாவோட சிறப்பானது. இது பொங்கலில் தொடர்ச்சியாக 3 நாளில் வரதில் ஒன்று. இது வந்து நல்ல உறவினர்களோட ஒன்று கூடி ஒரு சந்தோஷமாக எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து கழிக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். நான் கும்பகோணத்துலேருந்து இதுக்காக இங்கே வந்திருக்கேன். எங்கள் பிறந்த ஊருக்கு வந்திருக்கேன். இது பல இடங்களில் பல நிகழ்ச்சிகள் நடைபெறும் காணும் பொங்கலுக்கு. அதில் நாங்கள் இங்கே வந்து சுற்றுலா தலத்துக்கு வந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து போலீஸ் எஸ்பி செல்வ நாகரத்தினம் ஆய்வு செய்தார்.
பொங்கல் நாள் அதுமா திருவள்ளுவர் தினம் அதுமா பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள், சுற்றுலா தலங்களில் வந்து நம்ம திருச்சி மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு சார்பாக இன்று நமது முக்கொம்பு டேம் கிட்ட இருக்கக்கூடிய பந்தோபஸ்து ஆய்வு பண்ணுறதுக்காக வந்தேன். டிஎஸ்பி ஜியாபுரம் தலைமையில் வந்து சுமார் 75 காவலர்கள், காவல் ஆளுநர்கள், காவல் அதிகாரிகள், ஊர்காவல் படையினர் மூலமாக பந்தோபஸ்து அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு எல்லா இடத்தையுமே இந்த பார்க்கு, நடுக்கரை எல்லா இடமே கவர் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து அவங்க AWS inspector and women team வந்து மக்களுக்கு வந்து தேவையான பெண்கள் மற்றும் குழந்தைகள் எதிரான குற்றங்கள் மற்றும் மற்ற குற்றங்களுக்கான விழிப்புணர்வும் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸ் பாதுகாப்பு வந்து ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்டென்சிவாக ஒரு எலாபரேட்டாக ஒரு டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. இதன் மூலமாக வந்து டிராஃபிக்ல இருந்து ட்ரங்க் அண்ட் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி எந்த இஷ்யூஸ் இல்லாமல் பொதுமக்கள் வந்து இந்த நாளை வந்து ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் அவங்களோட குடும்பத்தினரோடையும் அவங்களுடைய உறவினர்களோடையும் கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு இங்கே செய்யப்பட்டுள்ளது.
நாகைப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 15 மீனவர்கள் 2 படகுகளில் கடந்த 2024 ஆகஸ்ட் 27ஆம் தேதி மற்றும் நவம்பர் 11ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் அதிகாலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் ரோந்து கப்பல்களில் வந்து தமிழக மீனவர்களின் படகுகளை சுற்றி வளைத்தனர். அதோடு எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி 15 மீனவர்களை கைது செய்தனர். படகுகளை பறிமுதல் செய்து இலங்கைக்கு கொண்டு சென்றனர். இலங்கை கோர்ட் உத்தரவுப்படி 15 மீனவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழக மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி மீனவர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதினார். பரிசீலனை செய்த மத்திய அமைச்சர் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் மூலம் இலங்கை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் விளைவாக 15 மீனவர்களை இலங்கை கோர்ட் விடுதலை செய்தது. அவர்கள் இந்திய தூதரகம் மூலம் விமானத்தில் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சென்னை ஏர்போர்ட் வந்த மீனவர்களை மீன்வள அதிகாரிகள் வரவேற்றனர். அவரவர் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கையூனி பணியாளர் மறுவாழ்வு மைய வளாகத்தில் பழங்குடியின மக்கள் மற்றும் நீலகிரி ஆதிவாசிகள் நலச்சங்கம் இணைந்து பொங்கல் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினர். திட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜயா வரவேற்றார். திட்ட மேலாளர் அபிலாஷ் தலைமை வகித்தார். நாவா செயலாளர் ஆல்வாஸ் பொங்கல் விழாவை துவக்கி வைத்து பழங்குடியின மக்களுக்கு பச்சரிசி மற்றும் புத்தாடைகள் வழங்கி பழங்குடியின மக்கள் மற்றும் உழவர் திருநாள் முக்கியத்துவம் குறித்து பேசினார். தொடர்ந்து பழங்குடியின பெண்கள் பொங்கல் பானைகளில் அரிசி போட்டு பொங்கல் வைத்தனர். பூஜை செய்து அனைவருக்கும் பொங்கல், கரும்பு வழங்கி மகிழ்ந்தனர். பழங்குடியின மக்களின் பாரம்பரிய நடனம் இடம்பெற்றது. விழாவில் நாவா பள்ளி முதல்வர் பூவிழி, பொறுப்பாளர் மனோகர், பண்டைய பழங்குடியினர் பேரவை செயலாளர் புஷ்பகுமார், சிக்கில் செல் பிரிவு திட்ட மேலாளர் திருமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் மற்றும் பழங்குடியினர் மக்கள் பங்கேற்றனர். திட்ட பணியாளர் நீலகண்டன் நன்றி கூறினார்.